தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய சாதகமான பலன்களை தரப்போகுது, எத்தகைய பாதக பலன் தரப்போகுதுன்னு பார்ப்போம். மார்கழி அப்படின்னாலே தனுர் மாசம்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் தனுஷு ராசியில சஞ்சரிக்கிற காலம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் யாருன்னா ஒன்பதுக்குரியவர்னு சொல்லலாம். ஸோ தந்தையின் மூலமாக சில அனுகூலமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தையுடன் சில நேரத்தில் வாக்குவாதங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. ஸோ குழந்தைகளால் விரயம், மனது விரயம், சரிங்களா? இந்த குலதெய்வத்தின் அருள் கொஞ்சம் கிடைக்காத காரணமாகவும் இருக்கலாம். அதனால தந்தை தந்தை ஸ்தானத்துல இருப்பவங்க கூட பார்த்தீங்கன்னா சில வாக்குவாதங்கள் ஏற்படுற வாய்ப்புகள் உண்டு. அவங்க கிட்ட நம்ம பணிஞ்சு போகும்பொழுது அதுவே நம்மளுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பன்னெண்டாம் அதிபதி, சரிங்களா? பன்னெண்டாம் அதிபதி செவ்வாயும் கூடவே இருக்கிறார். அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவு முறைகள் மூலமாக சில இழப்புகள், சில விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா இவனோட ஒன்றுக்கும் நான்குக்கும் அதிபதி ஏழுல இருக்கார். மனைவியின் மூலமாக வீடு, வண்டி, வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. வீட்டு இடம் இருக்கு, அதை கட்ட போறீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பிளான், ஒரு அப்ரூவல் அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களுக்கு ரெண்டு மூன்று அதிபதி நான்குல இருக்கிறார். இது வரைக்கும் நீங்க சேர்த்து வச்ச சொத்துக்கள், உங்களோட படிப்பு, உங்களோட என்னென்ன நாலேஜ் இருக்கும் எல்லாமே ஒரு அடுத்த நிலை எட்டி நீங்க அடுத்த வாழ்க்கையில வேற லெவல் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது. உங்களுக்கு மூன்றுல ராகு இருக்கிறதுனால இந்த யூடியூப் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நிறைய அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனா கரடுமுரடான ஒரு படங்கள் பார்க்கறது, ஒரு ஆக்ஷன் மூவிஸ் பார்க்கறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பட் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். புதிய முயற்சிகள், அரசாங்கத்திற்கு புறம்பான புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபட வேண்டாம். அது ஆபத்தை தான் கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களுக்கு அது ஒரு ஆபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விளைவாக இருக்கும். உங்களுக்கு இஎன்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதனா ப்ராப்ளமா இருந்துச்சுன்னா இப்போ அது கியூர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. தோல் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய ஒரு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸ்கின் அலர்ஜி எதனா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆயில் ஐட்டத்துல வந்து கண்டிப்பா நீங்க தவிர்த்திடணும். உங்களோட ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி உங்களுக்கு பன்னெண்டுல இருக்கிறார். அப்ப இதுவரை இருந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஒரு மருத்துவ தீர்வின் மூலமாக, சரிங்களா? மருத்துவ தீர்வின் மூலமாக உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரப்போகுதுன்னு சொல்லலாம்.
ஆனால் மருத்துவ உபாதைகள் ஏற்படும் பொழுது அதுக்கு தேவையான மருத்துவத்தை எடுப்பது மிகவும் சிறந்தது. ஆயுர்வேதம் எடுத்துக்கோங்க, தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுக்காக ஒரு செலவு செய்யும் பொழுது உங்களுக்கு ஆறுக்கு பதினொன்னு, சரிங்களா? சுக்கிர பகவான் அவர் பன்னெண்டுல இருக்கிறாரு, கூட ஏழாம் அதிபதியோட இருக்கிறார். அப்ப மனைவிக்கு மனைவிக்கு ஒரு ஏதாவது ஒரு விரயம் நீங்க செய்யணும். மனைவியுடன் சுற்றுலா சென்று வாருங்கள். இல்லைன்னா மனைவிக்கு ஒரு வெள்ளி கொலுசு, புதன்கிழமையில வெள்ளி கொலுசு, வெள்ளியில பொருட்கள் எதுனா கொலுசுலாம் வாட்டவர் ஏதாவது ஒரு பொருள் வெள்ளி சார்ந்த விஷயங்கள் புதன்கிழமைகளில் வாங்கி கொடுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஆயிடும். இல்லை ஒரு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட், லேண்ட் எதனா வாங்குறீங்கன்னா ஒரு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணலாம். இந்த மார்கழி மாசத்துல ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு தேவைப்படும். ஒரு லேண்ட் சார்ந்த விஷயங்கள், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் டபுள் டாக்குமெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால டாக்குமெண்ட் வந்து நல்லா கிளியர் பண்ணிக்கணும். யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து எதுவும் போட வேண்டாம். அதனாலும் பண விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, வழக்குகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இது நான் அது பண்ணிடுவேன், இது செஞ்சிருவேன் அப்படின்னு எதுவும் சொல்ல வேண்டாம். உங்களுக்கு எட்டாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறார். எட்டாம் அதிபதியான சந்திரன் பதினொன்னுல இருக்கிறார் அந்த காலகட்டத்தில். அப்ப மறைமுக வருமானம் கிடைக்கும். யாரெல்லாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு மறைமுக வருமானம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணிருக்கீங்க, ஷேர் மார்க்கெட் போட்டிருக்கீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களோட பத்தாம் அதிபதியும் புத பகவான் தான். அப்ப மனைவியின் தொழில் மூலமாக ஒரு வருமானம் கிடைக்கும். மனைவியின் தொழிலில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். நண்பர்கள் கூட சிறிய ஒரு அழுத்தம் ஏற்படும். கூட்டு தொழில் என்ன செஞ்சுட்டீங்கன்னா அதுல ஒரு சிறிய ஒரு அழுத்தம், ஒரு சின்ன ஒரு லாஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க தனுசு ராசி அன்பர்கள். இந்த மார்கழி மாதத்துல, டிசம்பர் மாதத்துல இந்த கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கணும். இந்த அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறதை கொஞ்சம் நல்லா கிளியராக பார்த்துங்க. இல்லை நீங்கள் கொடுக்கறது வாங்குறது எல்லாமே ஒரு கரெக்டாக ஒரு லைனில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை புதிய வங்கி கணக்குகள் நீங்கள் தொடங்கலாம். இந்த காலகட்டத்தில் புதிய வங்கி கணக்குகள் தொடங்கி ஒரு டெபாசிட் அமௌண்ட் போட்டிங்கன்னா அது நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்கும் உங்களுக்கு வந்து. அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏற்பட தயங்கி கொண்டிருக்கும், சரிங்களா? குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப தயக்கமா இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் அதிபதியும் செவ்வாய் தான், அஞ்சுக்கு ஒன்பதுல இருக்கிறார், ராசியிலே இருக்கிறார். அப்ப குழந்தை பாக்கியம் ஏற்படுமானா ஏற்படும். சூரிய வழிபாடு செய்யுங்கள். தினமும் காலையில் எழுந்து சூரிய வழிபாடு ஆறு மணிக்கு முன்னாடி, ஆறு மணிக்கெல்லாம் சூரியன் வந்துருவாரு. இந்த காலத்துல ஆறு அஞ்சு ஆறு பத்துக்கு வந்துருவாரு. காலையில் அதிகாலை சூரிய வழிபாடு தங்களுக்கு குழந்தை வளத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சரிங்களா? குலதெய்வ கோயிலுக்கு குலதெய்வ அருள் வந்து சிறிய பிரச்சனைகள் இருக்கு. குலதெய்வத்திற்கு அந்த கோவில் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல ஏதாவது தேவைகள் இருக்கு, கோவில் பராமரிப்பு செலவுக்காகவோ இல்லை அச்சர்களுக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டுச்சுன்னா அதற்கான செலவுகள் நீங்க தயங்காம எடுத்து செய்யுங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு தேடி வரும். குலதெய்வ கோவில் வழிபாடு செய்ய வேண்டியது மிக மிக அவசியம்.
அந்த இடத்துல போகும்போது சில நேரத்தில் உங்களுக்கு மனசு சஞ்சலப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் ஏற்படும். மனசுல சில நேரத்தில் ஒரு கஷ்டங்கள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால குலதெய்வ வழிபாடு செஞ்சுதான் ஆகணும். குழந்தைகளை யாரையும் துன்புறுத்தாதீங்க. குழந்தைகளுக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுத்துருங்க. உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும்னாலும் அதை வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் லக்னத்திலே இருக்கார். ஸோ குழந்தை பேர்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு எஃப்டி போட்டு வைக்கிறது, இது போல விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தொழில்னு எடுத்துக்கினா பத்தாம் பாகம் புதன் தான் வர்றாரு. அவர் எங்க இருக்கார்? பன்னெண்டுல இருக்கார். ஸோ தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தும். என்ன பிசினஸ் பண்றீங்களோ, என்ன வேலை செய்றீங்களோ அதை அப்படியே செஞ்சுட்டே இருங்க. அங்க புதுசா எதுவும் பண்ண வேண்டாம். அது விரயமாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லை நீங்க வெளிநாடு போறீங்களா, தாராளமா போகலாம். கடல் சார்ந்து நீங்க வாணிபம் செய்ய போறீங்க, தாராளமா செய்யலாம். ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றீங்கன்னா தாராளமா செய்யலாம். இல்லை நீங்க ஒரு ஸ்டேட் விட்டு மாறி போறீங்க, ஒரு கண்ட்ரியை மாறி போய் வேலை செய்றீங்கன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு ஏற்படும். யாரெல்லாம் ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா ஜாபுக்கு, இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டமா இருக்கு. நீங்க விரும்பிய ஒரு வேலை கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம் இருக்கு. ஸோ வீசாலாம் ரெடி பண்ணிடுங்க. சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு ஏற்படுத்தும். உங்களோட உடல் ஆரோக்கியம் மிக முக்கியம். உடற்பயிற்சி கண்டிப்பா நீங்க மேற்கொள்ளணும். சரிங்களா? எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்த வேண்டாம். இல்லை மனைவி கூட கொஞ்சம் நிறைய இடம் வெளியே போயிட்டு வரதுக்கான அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும், அதுக்காக அலைச்சல் ஏற்படும். அந்த விஷயங்கள் ஏற்படும். உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கண்டிப்பா தனுசு ராசி அன்பர்கள் உடற்பயிற்சியை மேற்கொள்ளணும். இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாயு தொல்லைகள், சளி தொந்தரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சளி தொந்தரவு வந்துச்சுன்னா டாக்டரை அணுகி அதுக்கான மருத்துவத்தை மேற்கொள்ளுங்கள். இத்தகைய சாதக பலன்கள் நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் நடைபெற இருக்கிறது. பார்த்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.